அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் யாராவது இருந்தால் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொலிகளாக உங்களை வந்து சேரும். குறிப்பாக இலங்கையின் பல பகுதிகளுக்கும் பரவலான மழை கிடைத்து வருகிறது. சில இடங்களில் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கிறது. இலங்கையின் யாழ்ப்பாண பகுதிகளில் தற்போது பல இடங்கள் நீரில் மூழ்கி இருக்கின்றன. அதே போன்று வடகிழக்கு பகுதிகளிலும் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த மழை தொடர்ந்தால் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. இந்த மழை தொடரும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. காலநிலை தொடர்பாக சற்று முன் வெளியாகிய செய்தியை மிகச் சுருக்கமாக இந்த காணொலியில் பார்ப்போம். இந்த காணொலியை பார்ப்பவர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள், அல்லது இந்த காணொலியில் காலநிலை தொடர்பாக தெரிவிக்கப்படும் மிக முக்கியமான தகவல்களை, இந்த செய்திகளை அறியாதவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது வடக்கு கிழக்கில் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வருகின்ற கனமழை மேலும் 2 நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்பிருப்பதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை விரிவுரையாளரும் காலநிலை அவதானிப்பாளருமான பேராசிரியர் நா. பிரதீபராஜா தெரிவித்திருக்கிறார். தற்போது வடகிழக்கு பகுதிகளுக்கு கிடைத்து வருகின்ற கனமழை மேலும் 2 நாட்களுக்கு நீடிக்கும் என்று பிரதீபராஜா தெரிவித்திருக்கிறார். நாகமூர்த்தி பிரதீபராஜா அவர்கள் யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கிறார். பல வருடங்களாக காலநிலை தொடர்பாக மிக முக்கியமான தகவல்களை, எச்சரிக்கைகளை இவர் முன்கூட்டியே வெளியிடுவார். இவர் காலநிலை என்று அதாவது நவம்பர் டிசம்பர் மாதங்கள் என்று சொன்னால் நாகமூர்த்தி பிரதீபராஜா சாருடைய சமூக வலைதளத்தை தான் பின்பற்றுவார்கள் அதிகளவானோர். ஏனென்று சொன்னால் மழை வருவதற்கு முன்பு, இயற்கை அனர்த்தம் ஏற்படுவதற்கு முன்பு அவர் துல்லியமாக அந்த எச்சரிக்கையை விடுக்கக்கூடிய ஒருவர். இந்த செய்தியை முன்கூட்டியே அறிந்து கொண்டு மக்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக இவருடைய சமூக வலைதள பக்கத்தை மக்கள் அதிகளவானோர் பின்தொடர்வது வழக்கம். ஆகவே தற்போது வடகிழக்கு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. மேலும் 2 நாட்களுக்கு இந்த மழை நீடிக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மட்டக்களப்பில் நேற்று மதியம் 1 மணி வரையான 48 மணி நேரத்தில் 250 மில்லி மீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும், யாழ்ப்பாணத்தில் நேற்று மதியம் 1 மணி வரையான 36 மணி நேரத்தில் 125 மில்லி மீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும் பதிவாகியிருக்கிறது. தொடர்ந்து 2 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்பதால் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு நகர பிரதேசங்களை அண்மித்த தாழ்நில பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் வெள்ளம் தொடர்பில் மிகவும் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எதிர்வரும் 23ஆம் திகதியிலிருந்து 28ஆம் திகதி வரையும் வங்காள விரிகுடாவில் புயல் ஒன்று உருவாகுவதற்கான வாய்ப்பு காணப்படுவதால் அந்த காலப்பகுதியிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மிக கனமழையை பெறும். இம்முறை மழையின் போக்கில் மிகப்பெரிய அளவிலான இடம் சார்ந்த வேறுபாட்டை உணர முடிகிறது. குறிப்பாக அதிகளவிலான மழையை பெறுகின்ற வவுனியா மற்றும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் மன்னார் மாவட்டங்கள் ஒப்பீட்டளவில் குறைந்த மழையை பெற்றிருக்கின்றன.
காலநிலை மாற்றத்தின் மிக முக்கியமான பிரச்சினைகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற இந்த நுண் காலநிலை வேறுபாடுகளை நாம் உணர தொடங்கி இருக்கிறோம். வடகிழ் பருவ காற்று இன்னமும் உச்சம் பெறவில்லை. பருவமழைக்கான காலம் இன்னமும் போதுமானதாக இருக்கிறது. எதிர்பார்க்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இலங்கையை சூழவிருக்கின்ற தாளமுக பகுதி தொடர்ந்து நிலைத்திருப்பதுடன் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களமும் தெரிவித்திருக்கிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவி வருகிறது. வடக்கு, வடமத்திய கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டரிற்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலைமை காணப்படலாம் என்றும் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இடியுடன் கூடிய மழை ஏற்படுகின்ற போது தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியிருக்கிறது. ஆகவே மிக முக்கியமான பகுதியாக கருதப்படுகின்ற வடக்கு கிழக்கின் கரையோர பகுதிகளில் வாழுகின்ற மக்கள், மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்கள் இந்த கடலுக்கு பயணம் செய்யும் போதும், கடலுக்கு பயணம் செய்வது தொடர்பிலும், கரையோரத்தில் வசிக்கும் மக்கள் இந்த கடல் கொந்தளிப்பு தொடர்பிலும் மிக அவதானமாக இருக்க வேண்டும். உடனுக்குடன் வெளியாகின்ற வானிலை தொடர்பான அறிவுறுத்தல்களை கருத்தில் கொண்டு பாதுகாப்பான நகர்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.